ஸ்ரீ குருபியோ நமஹ. Kavacham T V நேயர்கள் அனைவருக்கும் என் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். நான் அஸ்ட்ரோ முத்து ரமா பாலாஜி, கோவையிலிருந்து. இது வைகாசி விசாகம், அதற்கு உண்டான ஒரு சிறப்பு தகவல் நிகழ்ச்சி. முத்தை தருபத்தி திருநகையத்திக்கிரை சத்தி சரவண முத்தி கொருவித்து குருபரையன போதும் முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்க தமரரும் அடிபேண பத்து தலை தத்த கணை தொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாட பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தரு பொருள் பட்சத்தொடு ரட்சித் தருவதும் ஒரு நாளே. தமிழ் மாதங்களில் இரண்டாவது மாதமான வைகாசி மாதம். இந்த வைகாசி அப்படின்னாலே நம்ம நினைவுக்கு வருவது வைகாசி விசாகம். நட்சத்திரங்களில் விசாகம் அப்படிங்கிற நட்சத்திரம் வந்து குரு பகவானுக்கு உண்டான நட்சத்திரம். அதனுடைய மகிமை என்ன அப்படின்னா, சொல்லும் போதே நமக்கு முருகனுடைய நினைவு வருகிறது. தமிழ்னா அழகு, முருகன்னா அழகு. அப்போ அந்த இனிய தமிழ் மொழியில் முருகனுடைய பெருமைகளை அருணகிரிநாதர் பாடியதுதான் திருப்புகழ் என்பது. அந்த திருப்புகழுக்கு அரு அருணகிரிநாதர் பாடிய திருப்புகழுடைய ஒரு சிறப்பு அம்சம் என்ன என்று கேட்டால், முருகனே முதல் அடியை எடுத்து கொடுத்து அருணகிரிநாதர் பாடியது. அருணகிரிநாதர் என்பவர் வந்து அவருடைய இளமை கால வாழ்க்கையை நம்ம பார்த்தோம்னா பக்திக்கும் அவருக்கும் சம்பந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரி உலகாயத விஷயங்கள்ல தான் அவருடைய மனம் வந்து ரொம்ப ஈடுபாட்டுடன் இருந்தது. ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு பிறகு அவருடைய தமக்கையின் மூலமாக அவருக்கு வந்து ஒரு ஞானோதயம் வர்றது. நம்ம வந்து எவ்வளவு ஒரு மோசமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம், இறைவனுடைய சிந்தனையே இல்லாம மற்ற விஷயங்களின் பின்னால் ஒரு எந்த ஒரு அர்த்தமுமே இல்லாத இந்த உலக விஷயங்களின் பின்னால் நம் மனம் ஓடிக்கொண்டிருக்கிறதே என்ற ஞானோதயம் அவருக்கு பிறந்தது. அப்போ அவர் என்ன பண்றார், போய் திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய அந்த கோபுர உச்சியிலிருந்து கீழே விழுந்து தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ள எண்ணுகிறார். அந்த நேரத்தில் முருகன் வந்து ஒரு அசரீரி மாதிரி தோன்றி, உன்னுடைய வாழ்க்கை இதற்கானது அல்ல அப்படின்னு சொல்லி அவர் வந்து உன்னுடைய பிறப்பு நீ எடுத்ததன் நோக்கமே என் புகழை நீ பாட்டால் பாடி பரப்ப வேண்டும் அப்படின்னு சொல்றார். அப்படிப்பட்ட அருணகிரிநாதருக்கு முருகன் மயில் மேல் அமர்ந்து கையில் வேலை ஏந்தி கொண்டு காட்சி தருகிறார். அப்படி காட்சி தந்து விட்டு முருகன் வந்து அவர்கிட்ட சொல்றார், நீ என் புகழை வந்து ஒரு பாடல் மூலமாக பரப்ப வேண்டும்ங்கிறார். அருணகிரிநாதர் சொல்றார், எனக்கு தமிழும் தெரியாது, பாடல் பாடுற அளவுக்கு எனக்கு எந்த ஒரு ஞானமும் இல்லையே அப்படின்னு சொல்லும் போது நானே உனக்கு வந்து எடுத்து தருகிறேன் அப்படின்னு சொல்லி ஷடாட்சரத்தை அவருடைய நாவில் வேலால் எழுதுகிறார் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அது எழுதின உடனே அவருடைய ஞானக்கண்ணானது திறக்கிறது. அருணகிரிநாதருக்கு தமிழ் மடையென பாய்கிறது, ஒரு வெள்ளம் மாதிரி அந்த பாடல்கள் பொங்குகிறது. அப்போ அவர் எடுத்து முருகன் வந்து எப்படி பாட அப்படின்னு இவர் கேட்கும் போது முதலடியை எடுத்து கொடுக்கிறார், முத்தை தரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் இப்ப நம்ம பார்த்த பாடல்.
இந்த பாடலோட இன்னொரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, முருகனுடைய அவதாரத்திற்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டோம்னா, முருகனுடைய அவதார நோக்கமே அசுரர்களை அழிப்பது, தீமையை அழிப்பது அப்படின்னு சொல்லலாம். தீமைங்கிறது என்ன? நம் செயல்களால் நம்ம செய்யக்கூடிய அந்த தீய செயல்கள், அதே போல மனதால் நாம் எண்ணும் அந்த தீய சிந்தனை அப்படின்னு சொல்லலாம். அது எல்லாமே நம்ம விட்டு போகணும் அப்படின்னா முருகனுடைய வழிபாடு தான் மிக மிக சிறந்தது. இப்ப யாருக்கெல்லாம் பகைவர்களால் துன்பம் இருக்கிறதோ, ஒரு விரோத போக்கு அடுத்தவங்களோட நமக்கு இருக்குன்னு நம்ம நினைச்சோம்னா, நம்மளுடைய ஜாதக குறைபாடு நம்ம நினைச்சோம்னாலும், நம் வாழ்க்கையில் அந்த மாதிரி குறைபாடுகள் இருக்குன்னு நம்ம நினைச்சோம்னாலும், நம்ம என்ன செய்யணும்னா முருக வழிபாடை எடுத்து செய்ய வேண்டும். அதை எப்படி பண்ணலாம் அப்படின்னா, திருப்புகழ்ல இல்லாத விஷயங்களே கிடையாது. இந்த ஒரு பாடலை நம்ம டெய்லி பாடினோம்னா கூட, இதை எடுத்து நம்ம இந்த பாராயணம் பண்ணினோம்னா கூட நமக்கு வந்து இருக்கக்கூடிய பகைமை அப்படிங்கிறது அழியும், மனதில் இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள் மறையும், குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். இந்த வைகாசி விசாகத்துக்கு என்ன இதோடைய பெருமை அப்படின்னு கேட்டா, சிவபெருமான் கிட்டக்க போய் தேவர்களும் மற்றவர்களும் முனிவர்களும் போய் அவர்கிட்ட வேண்டுறாங்க. என்னன்னா, இந்த அசுரர்களுடைய தொல்லை தாங்கல, சூரபத்மன், சிங்கமுகன், தாரகாசுரன் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப எல்லாரையும் கொடுமைப்படுத்துறாங்க, நீங்க எப்படியாவது எங்களை காப்பாற்றணும் அப்படின்னு. அதாவது இறைவன் கிட்டயே, இறைவனை நோக்கியே தவம் பண்ணி அவர்கள் கிட்ட வரம் வாங்கி இறைவன் மேலேயே கை வைக்கிறதா அசுரர்களுடைய வழக்கம் இல்லையா? அந்த மாதிரி இறைவன் கிட்டயே வரத்தையும் வாங்கிட்டு தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ அந்த சூரபத்மனை எப்படி அழிக்கிறது அப்படின்னு போய் எல்லாரும் இறைவனிடம் முறையிடும் பொழுது சிவபெருமான் என்ன பண்றாருன்னா, நம்மளே வரம் கொடுத்துட்டோமே, இப்ப நம்ம சம்ஹாரம் பண்ண முடியாது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து ஒரு தீப்பொறியை உண்டாக்குகிறார். அதனோட சேர்ந்து இன்னும் ஐந்து முகங்களை கொண்டு அந்த ஐந்து தீப்பொறிகளை உருவாக்குகிறார். மொத்தம் ஆறு தீப்பொறி வருது. அந்த ஆறு தீப்பொறிகளையும் வாயு பகவானும் அக்னி பகவானும் எடுத்துக்கொண்டு போகின்றனர். வாயு பகவான் முதல்ல அந்த தீப்பொறியை எடுத்துன்னு போறார். வெப்பம் தாங்க முடியல அவரால. அக்னி பகவானும் எடுத்துன்னு போறார். ரெண்டு பேரும் சேர்ந்து கொண்டு போயும் அந்த ஜுவாலையினுடைய அந்த வெப்பமானது தாங்க முடியாமல், அந்த சக்தியை அவங்களால தாங்க முடியாம நேர கொண்டு போய் கங்கையில அதை விட்டுறாங்க. கங்கை ஜலமே வந்து அந்த அக்னியினுடைய வெப்பத்தினால அது வந்து சூடாயிடுறது. கங்காதேவியாலையும் தாங்க முடியல. உடனே கொண்டு போய் சரவண பொய்கையில விட்ட உடனே அந்த ஆறு சுடர்களும் அங்க சரவண பொய்கையில அந்த ஆறு சுடரையும் தீப்பொறிகளையும் விட்டுறாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த ஆறு தீப்பொறிகளையும் ஆறு குழந்தைகளாக மாற்றுகிறார்கள். அப்புறம் அந்த ஆறு முகங்களையும் ஒன்றாக சேர்த்து அதை ஒரே முகமாக்கி ஒரே அஹ் உருவமாக்கி அந்த குழந்தை வடிவில் ஆக்குறது அப்படிங்கிறது தான் நமக்கு தெரிஞ்ச கதை இல்லையா? ஆறு முகம் கொண்டவர் முருகன் அப்படின்னுட்டு. அப்போ இந்த வைகாசி விசாகத்துடைய என்ன மகத்துவம்னு கேட்டா, முருகன் அவதரித்த திருநாள் அப்படின்னு சொல்லலாம். கார்த்திகை நட்சத்திரத்தையும் நம்ம வந்து முருகனுடைய அவதாரத்திற்கு தொடர்பு படுத்துவோம். அது வந்து அந்த கிருத்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட அந்த கார்த்திகேயன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முருகன் நம்ம சொல்றோம். இது வந்து அந்த ஆறு முகங்கள் தோன்றி அந்த உருவம் தோன்றியது, முருகனுடைய அவதாரம் நிகழ்ந்தது வந்து இந்த வைகாசி விசாகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும்.
இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு என்ன கோவில்கள்ல எல்லாம் நடக்கும் அப்படின்னு கேட்டா, முருகன் வந்து சூரனை சம்ஹாரம் பண்ணி அவனுக்கு வந்து அடுத்த ஒரு ஒரு புனர்ஜென்மம் மாதிரி கொடுக்கிறார். அவனுக்கு வந்து ஒரு இரவா பயன் மாதிரி அவனுக்கு கொடுக்கிறார் சூரபத்மனுக்கு. அப்போ அவனுடைய வாழ்க்கையோட அர்த்தம் என்ன அப்படின்னு அவன்கிட்ட இருக்கக்கூடிய தீய குணங்களை எல்லாவற்றையும் நீக்கிவிட்டு அவனுக்கு ஒரு நல்ல முக்தி கிடைக்கணும் அப்படின்னு அவனுக்கு அருள் பாலிக்கிறார். அதே போல மனிதர்கள் தம்மிடம் இருக்கக்கூடிய தீய குணங்களை உதறிவிட்டு நம்மளும் வந்து நல்வினையை செய்து நற்பயன் பெற வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த வைகாசி விசாகத்துடைய முக்கியத்துவம். அன்னைக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, திருச்செந்தூர் வந்து அன்னைக்கு ரொம்ப ஒரு கோலாகலமா இருக்கும். திருச்செந்தூர்ல அது வந்து எல்லா விதமான பூஜை புனஸ்காரங்களும் தொடர்ந்து நடக்கும். பல கோவில்களிலும் முருகனுடைய வழிபாடு மிகவும் சிறப்பாக செய்யப்படுகிறது. இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு முருகனுக்கு பாலபிஷேகம் செய்வதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இன்னைக்கு என்ன பண்ணணும்னு கேட்டா, நம்ம மனசுல இருக்கக்கூடிய அந்த தீய எண்ணங்கள் மறைந்து நம்மளும் நல்ல வழி தேடிக்கணும் அப்படின்னு அன்னைக்கு முருகனுக்கு குடங்குடமா பாலபிஷேகம் பண்ணுவாங்க. நீங்க எல்லா கோவில்களையும் முருகனுக்கு அன்னைக்கு பாலபிஷேகம் பண்ணலாம். முருகனுக்கு உண்டான எந்த ஸ்தோத்திரங்களை வேணாலும் நீங்க அன்னைக்கு ஆஹ் தாராளமாக அதை சொல்லலாம். உங்களுக்கு என்ன தெரியுமோ, எளிமையான தமிழில் உங்களுக்கு என்ன சொல்ல முடியறதோ அதை நீங்க தாராளமா சொல்லலாம். கந்த சஷ்டி கவசம் சொல்லலாம், முருகனுடைய வேல்மாறல் படிக்கலாம், அந்த மயில் விருத்தம், சேவல் விருத்தம், அது எது வேணாலும் நீங்க சொல்லலாம். வேல் விருத்தம், அதே நேரத்துல கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு நம்ம தமிழ்ல எடுத்து சொல்றதுக்கு. அதுல எதை வேணாலும் உங்களுக்கு தெரிந்ததை எளிய தமிழில் நீங்கள் பாராயணம் பண்ணலாம். அப்போ முருகனுடைய வழிபாடு இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு எடுத்து செய்வதன் மூலமாக ஒரு வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் நம்ம ஆஹ் நமக்கு நல்ல வழியாக அது கிடைக்கும். என்னெல்லாம்னு பாத்தீங்கன்னா, யாருக்காவது குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா இறைவனை வேண்டலாம். புத்திர பேருக்கு வைகாசி விசாகத்தன்னைக்கும் பண்ணலாம். நீங்கள் சஷ்டி விரதம்னு நம்ம பொதுவா சொல்றோம். ஆனா வைகாசி விசாகம்ங்கிறது இந்த வாழ்க்கையில நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்களையும் தரும். அதாவது நம்ம இந்த ஜென்ம இந்த பிறவியை தாண்டி அந்த பிறவி பேரு, அந்த பிறவி கடலை நீந்தி இறைவனிடம் அடைவதற்குரிய உபாயத்தையும் காட்டும். இப்ப நம்ம மனசுல இருக்கக்கூடிய அந்த தீய எண்ணங்கள் எல்லாமே அகன்றுவிடும். மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஆணவம் போகும், நான் அப்படிங்கிற கர்வம் போகும், அடுத்தவர்களுக்கு மேல நம்ம காட்டக்கூடிய வெறுப்பு, அந்த உணர்வு நம்ம மனசை விட்டு நீங்கும். நீங்க இந்த பாடலை நீங்க பா பாடும் போதே அதை நீங்க கேட்டாலே உங்க மனசுல ஒரு விதமான பக்தி உணர்ச்சி மேலிடும். அதுதான் அருணகிரிநாதர் எழுதிய திருப்புகழுடைய மகிமை. கட்டாயமா எல்லாரும் இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு பக்கத்துல என்ன முருகன் கோவில் இருக்கோ அங்க அவசியமா போங்க. அதே நேரத்துல இந்த மாதிரி திருமணம் நடக்க வேண்டுமா, அன்னைக்கு நீங்க போய் இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணலாம். உங்க வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களும், நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல வேலையில மேல மேல நல்ல ப்ரமோஷன் கிடைக்கணும், நல்ல மரியாதை கிடைக்கணும், நமக்கு நற்பெயர் வாங்கணும் இந்த சமூகத்துல. ஏதாவது ஒரு களங்கங்கள் இருந்தாலோ ஏதாவது கெட்ட பெயர் இருந்தாலோ அவப்பெயர் நீங்கி நல்ல மரியாதை கிடைக்கணும். குடும்பத்துல ஒற்றுமை இருக்கணும். அதாவது உற்றார் உறவினரோட சேர்ந்து வாழக்கூடிய அந்த மன ஒற்றுமை அப்படிங்கிறது வளரணும். இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்குமே நம்ம முருகனை வேண்டலாம். அதனால இந்த வைகாசி விசாக நாளை வந்து நீங்க தவற விடாமல் கட்டாயமாக எடுத்து இறைவனுடைய வழிபாடை மேற்கொள்வது நல்லது. இந்த வைகாசி விசாகத்தன்று வேற என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, விரதம் இருக்க முடிந்தவர்கள், அதாவது ரொம்ப வயதானவர்கள், இப்ப மருந்து மாத்திரையெல்லாம் சாப்பிடணும் அப்படிங்கிறவங்க, ரொம்ப அதாவது கர்ப்பிணி பெண்கள் அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் உடம்பு வருத்திக்க கூடாது. சாதாரணமான உடல்நிலையில் தகுதியாக இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்யலாம்னா, ஒரு வேளை சாப்பிட்டுக்கலாம். அதுவும் வந்து பலகாரம் பண்ணிக்கிறது விசேஷம். இல்லைன்னா பால் பழம் அந்த மாதிரி திரவ பொருட்களையும் எடுத்துக்கலாம், பால் பழமும் எடுத்துக்கலாம். மற்றபடி நிறைய நீர் அருந்து விட்டு இந்த மாதிரியே அன்னைக்கு பொழுது வந்து உபவாசம்னு கழிக்கிறது நல்லது. வேற என்ன பண்ணலாம் அப்படின்னா, அன்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் ஆஹ் பாலபிஷேகத்துக்கு கொடுக்கலாம். நிறைய நிறைய வந்து தானம் பண்ணலாம். என்னெல்லாம்னு பார்த்தோம்னா, ஆஹ் பானகம், நீர்மோர், ஆஹ் அப்புறம் வந்து பாயசம், ஆஹ் அப்புறம் குடை தானம் பண்ணலாம். இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம் இந்த வைகாசி விசாகத்துக்கு. அதனால எவ்வளவுக்கு எவ்வளவு தானம் பண்றோமோ அந்த விரத நாட்கள்ல அதோடைய பலனை பல மடங்கு பெருக்கி தரும். அடுத்ததாக இந்த விரதங்கள் செய்யற அதே நேரத்துல சட்டாட்சர மந்திரத்தை சொல்லலாம். அது ஓம் முருகா அப்படிங்கறத சொல்லலாம். நிறைய பேர் லிகித ஜபமா எழுதுவாங்க இல்லையா, அது பண்ணலாம். அதாவது மனதை வந்து ரொம்ப அமைதியா வச்சுண்டு வேற இறை சிந்தனையை தவிர வேறு புற சிந்தனைகளை ஒதுக்கிவிட்டு அந்த இறை எண்ணத்திலேயே அன்னைக்கு பொழுத கழிக்கிறது விசேஷம். மற்றபடி மற்ற கேளிக்கைகள் இதெல்லாம் வந்து ஓரங்கட்டி வச்சுட்டு அன்னைக்கு ஒரு நாள் இந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். தானம் நிறைய பண்ணணும். இதுதான் வந்து எல்லா விரதங்களுக்கும் உண்டான ஒரு சிறப்பு. பொதுவாக கோவில்கள்ல வந்து இந்த மாதிரி காவடி எடுக்கிறது, பால்குடம் எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமும் வைகாசி விசாகத்துக்கு பண்ணுவாங்க. திருச்செந்தூரே களை கட்டி இருக்கும். வைகாசி விசாகம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தா, இந்த ஜூன் மாதம் எட்டாம் தேதியே வந்து விசாக நட்சத்திரம் வந்துடுறது. மூணே முக்கால் வரைக்குமே இருக்கு. அதனால அது வரைக்குமே வந்து முருகனுடைய வழிபாடை எடுத்து செய்வது மிக மிக நல்லது. அதனால அனைவரும் முருகனுடைய அந்த அருணகிரிநாதருடைய திருப்புகழை அனுதினமும் கேட்க வேண்டும். நமக்கு தெரிஞ்ச என்ன இது இருக்கோ அதெல்லாம் நமக்கு சின்ன சின்ன ஸ்லோகங்களா நம்ம சொல்றதுங்கிறது வந்து அன்றாட வாழ்க்கையில நம்ம அப்பப்ப நமக்கு செய்யக்கூடிய அந்த பாவங்களை கரைத்து நமக்கும் மனதுல வந்து ஒரு நல்ல வழியை காட்டக்கூடியதாக அமையும். ஆகவே அனைவரும் இந்த வைகாசி விசாக திருநாளில் எம்பெருமான் முருகனுடைய திருவடிகளை சரணடைந்து அவருடைய திருவருளை பெற வேண்டும் என்று முருகனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.